இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் வேட்பாளர்கள், மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்காக சுவிதா மற்றும் saksham என்ற பெயரில் செயலிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 7 கட்டங்களாக நடத்தப்படும் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு செயலிகள் மூலம் வாக்காளர்கள், வேட்பாளர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் saksham என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த saksham செயலியை பொறுத்தவரை மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் தங்கள் விவரங்களை பதிவு செய்வதற்காக பிரத்யேகமாக தேர்தல் ஆணையத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதல் முறை வாக்களிக்க உள்ள இளம் மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் தங்களது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு செய்தால் இதில் உள்ள பெயர், முகவரி, செல்போன் எண், மாநிலம், மாவட்டம், தொகுதி உள்ளிட்ட விவரங்கள் கிடைத்துவிடும். வாக்குப்பதிவு தினத்தன்று மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கு தேவையான சக்கர நாற்காலி உள்ளிட்ட வசதிகளை இதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த செயலியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு குரல் வழி உதவியும், கேட்கும் திறனற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பேசினால் எழுத்தாக பதிவாகும் வசதி போன்றவையும் உள்ளன. இந்த செயலியில் வாக்குச்சாவடி மையம், அதன் அமைவிடம், அந்த வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள வசதிகள், வாக்குப்பதிவு அலுவலர்களின் தொடர்பு எண்கள் இடம்பெற்றிருக்கும். மாற்றுத்திறனாளிகள் வாக்குப்பதிவின் போது சந்திக்கும் பிரச்சினைகளையும் இந்த செயலி வழி பதிவு செய்யும் வசதி உள்ளது.